நீங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸே இல்லாமல் உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் வந்து ஓனாக வந்து பை பண்ண நினைக்கிறீங்களா? எந்த வகையான புரோக்கரேஜுமே இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் உங்களோட லேண்டையும் வந்து எந்த வகையான புரோக்கர் இன்டரப்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சேல் பண்ண நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ சிம்பிளாக உங்களோட லேண்டை வந்து பை பண்ணுறதுக்கோ இல்லை செல் பண்ணுறதுக்கோ வந்து நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்க. Quick properties அப்படிங்கிற இந்த ஆப் மூலியமா நீங்க வந்து ஈஸியாக வந்து உங்களோட லேண்டை வந்து செல் பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை நியூவா லேண்டோ இல்லை ஹவுஸோ வந்து பை பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டல் பேசிஸ்ல வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு ஏதாவது ஹவுஸ் வேணும், இல்லை உங்க ஹவுஸே வந்து நீங்க ரெண்ட்டுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜே இல்லாமல் டேரெக்டாக ஓனர் நம்பரே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓனரோட வாட்ஸ்அப் நம்பரே வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறனால நீங்கள் வந்து எந்த வகையான ப்ரோக்கரேஜுமே இல்லாமல் டேரக்ட் கான்டாக்ட் வந்து வச்சுக்க முடியும். இப்போ ஏதாவது ஆட் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதை கிளிக் ஆன் பண்ணிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க டிஸ்கிரிப்ஷனில். அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எஸ், இந்த ஆப்பில் வந்து அவங்க அஃபிஷியலாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அஃபிஷியல் டிக் மார்க்கும் இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது மூலியமா அது வந்து ஒரு வெரிஃபைடு ப்ரொஃபைலா அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த லேண்டோட வியூ பாயிண்ட் எல்லாமே தெள்ள தெளிவாக இதை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதோட இமேஜஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டு அந்த ஆப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இந்த ஆப்லையும் பார்த்தீங்கன்னா லோன் வாங்குறதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து செக் பண்ணுற ஆப்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் லோன் வாங்கி தான் உங்களோட ஹவுஸை வந்து பில்ட் பண்ண போகிறீங்க, இல்லை வந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களோட லோன் எலிஜிபிலிட்டி வந்து இந்த ஆப்குள்ளேயே வந்து செக் பண்ணிக்கலாம். எஸ், அந்த ஆப்ஷனும் இதில் வந்து அடிஷ்னலாக வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். மற்ற ஆப்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குற மாதிரி இருக்கும், ஃபஸ்ட் ஆட் மட்டும் தான் ஃப்ரீயாக போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை, அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து ஆட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் மல்டி ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருந்தாலும் சரி, இந்த மல்டி ப்ராப்பர்ட்டிஸ்க்கு மல்டி போஸ்டிங் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா சேஃப் கார்டாக இருக்கும். உங்களை தேடி வர்றவங்க டேரெக்டாக உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பையராகவும் இருக்கலாம், செல்லராகவும் இருக்கலாம், இல்லை ரெண்டல் பேஸில் கொடுக்குற ஆளாக இருக்கலாம், இல்லை ரெண்ட்டுக்கு வந்து ஹவுஸ் சர்ச் பண்ணுற ஆளாகவும் இருக்கலாம். உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஆப் ஒரு பெர்ஃபெக்டான சொல்யூஷனாக இருக்கும். ஓகே, இந்த ஆப்பில் நான் எப்படி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சர்ச் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் சர்ச் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அங்கே வந்து லொகேஷன் பெர்மிஷன் வந்து இருக்கும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று கரண்ட் லொகேஷன், இல்லை அப்படின்னா மேனுவலாக சர்ச் பண்ணுறது. இப்போ கரண்ட் லொகேஷன் நீங்கள் இருக்கிற ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டீங்க, இல்லை வந்து ப்ராப்பர்ட்டி வந்து பை பண்ண நினைக்கிறீங்க, லேண்டை வந்து பை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா லொகேஷன் ஆப்ஷனை ஜஸ்ட் வந்து ஆனேபிள் பண்ணுங்க. எனேபிள் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நியர்பை உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்க என்னென்ன வகையான லேண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ சேலுக்கு இருக்குது, இதில் வந்து ஆட் போஸ்ட் பண்ணிக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். இல்லை நான் மேனுவலாக தான் சர்ச் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா சர்ச் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து உங்கள் ஊர் பேரை போடலாம், இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பேரை போடலாம். இது மூலியமாக அந்த ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து லேண்ட் வந்து ரெடியாக இருக்குது செல்லுக்கு, இல்லை ரெண்டலுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, நான் சிம்பிளாக வந்து என் ப்ராப்பர்ட்டி வந்து செல் பண்ண நினைக்கிறேன். நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து செல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்கள் டீட்டெயில் வந்து என்டர் பண்ணுங்க. அதாவது உங்கள் லேண்டோட டீட்டெயில்ஸ், நீங்கள் ஹவுஸ் செல் பண்ண போறீங்க, ஹவுஸோட டீட்டெயில்ஸ், இமேஜஸ், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில் வந்து ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ப்ரொவைட் ஆகும். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஆட்ஸை வந்து அன்லிமிட்டடாக வந்து போஸ்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இங்கே நான் ப்ரொவைட் பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது லீக் ஆயிருமா அப்படின்னு. பயப்படாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து நீங்கள் ஓடிபி கொடுத்தா சைன் அப் பண்ணுறீங்க. ஆல்சோ வந்து இதில் வந்து செக்யூரிட்டி கோட் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த ஆப்பே வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. முழுக்க முழுக்க உங்கள் டேட்டா வந்து சேஃபாக இருக்கும். இதோட கிரியேட்டர் ஒரு தமிழர் தான். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த டேட்டா வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாமே என்கிரிப்டடாக தான் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் செல் பண்ண நினைக்கிறீங்க, இல்லை நியூவாக ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, இல்லை ரெண்டலுக்கு சர்ச் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் ஹவுஸ் வந்து ரெண்ட்டுக்கு விட போகிறீங்க அப்படின்னா இந்த ஆப் ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். நியூவான ஆப் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.